சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் திருத்தணிகை சங்கத்தில் உள்ள பாரம்பரிய வைத்தியரான ரவிக்குமார் ஐயா அவர்கள் சொன்ன முறைப்படி செய்யப்பட்ட சிலாசத்து பற்பம் எப்படி செய்வது அப்படின்றத நாம் பார்க்கலாம். சிலாசத்து பற்பம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சிலாசத்து 2 கிலோ, புங்கை மரத்து பூச்சாறு 8 லிட்டர். சிலாசத்து பற்பம் செயல்முறை விளக்கத்தை பார்க்கலாம். இதற்கு முதலாவதா சிலாசத்தை எப்படி சுத்தி செய்வது என்பதை தெரிஞ்சுக்கணும்.
இதற்கு 2 கிலோ சிலாசத்து மூழ்கிற அளவு இளநீர் தேவை. அதனால் குறைந்தபட்சம் 10 லிட்டர் இளநீர் எடுத்துக்கலாம்.
ஒரு பெரிய பாத்திரத்தில் நாம் சுத்தி செய்ய வேண்டிய 2 கிலோ சிலாசத்தை வைத்து அதில் அந்த சிலாசத்து மூழ்கின்ற அளவு இளநீரை ஊற்றி அடுப்பில் வைத்து எரிக்கணும். குறைந்தபட்சம் 5 மணி நேரமாவது எரித்த பின்னர் எடுத்து பார்த்தோமானால் சிலாசத்து அனைத்தும் பளிச்சுன்னு கண்ணாடி போல இருக்கும்.
அடுத்ததாக சிலாசத்தை ஒரு புடம் போடணும். இதற்கு தேங்காய் மட்டை பயன்படுத்துவது சிறப்பு. ஏன்னா தேங்காய் மட்டையில் இருக்கிற வெடிவுப்பானது எரிக்கும்போது சிலாசத்தில் ஊடுருவி அதை சுண்ணமாக மாற்றிடும்.
நம்மளுடைய உடலுக்கு 2 வகையில் கொலஸ்ட்ரால் கிடைக்கிறது. ஒன்று நாம் உண்ணும் உணவுல இருந்து கொழுப்பும், மற்றொன்று நம் கல்லீரல் தயாரிக்கும் கொழுப்பும் ஆகும். இந்த 2 கொழுப்பும் நம் உடலில் உள்ள அத்தியாவசியமான வேலைகளை செய்வதற்கு தேவையான கொலஸ்ட்ரால் தான். இருப்பினும் இந்த கொலஸ்ட்ராலுடைய அளவு அதிகமாகும்போது இது கெட்ட கொலஸ்ட்ராலாக மாற்றப்பட்டு இரத்தத்தில் கலக்குது. இவ்வாறு கெட்ட கொழுப்பு இரத்தத்தில் அதிகமாக கலக்கும்போது இவை இரத்த நாளங்களில் அடைப்பை உண்டு பண்ணி, அதாவது அர்த்தரோஸ்க்ளரோசிஸ் என்று சொல்லப்படும் பிளாக்கேஜை ஏற்படுத்துது. இதே அர்த்தரோஸ்க்ளரோசிஸ் மூளைக்கு செல்லும் இரத்த நாளங்களில் அடைப்பை ஏற்படுத்தும் பொழுது இஸ்கீமியா ஸ்ட்ரோக்கை உண்டாக்கி paralysis ஐ ஏற்படுத்துகிறது. paralysis ஆல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் இப்போ தயாரிக்கிற இந்த சிலாசத்து பற்பத்தை கொடுக்கும்போது அவர்களுடைய கல்லீரல் வலுப்பெற்று அந்த நோயிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்க உதவுகிறது. இந்த மருந்தை தான் ஆந்திராவில் இருக்கிற விருபக்ஷபுரத்தில் பக்கவாதம்னு சொல்லப்படுற paralysis உக்கு மருந்தாக கொடுக்குறாங்க. அவங்க இந்த மருந்தில் புங்க மரத்தினுடைய வேரை பயன்படுத்தி மருந்து செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் இந்த சிலாசத்து பற்பத்தில் புங்க மரத்தின் பூச்சாற்றை பயன்படுத்தி இருக்கோம். பொதுவாக வேரை காட்டிலும் பூவிற்கு அதிகமான மருத்துவ குணம் உள்ளது. அதனால் புங்க மரத்தின் பூக்கும் காலமான இந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் மருந்தை செய்து paralysis நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கலாம். இப்போ மருந்தை பற்றி பார்க்கலாம்.
வெளியில் புடம் போட்ட சிலாசத்தை ஒரு நாள் ஆற விட்டு மறுநாள் எடுத்து பார்த்தால் சிலாசத்து நல்லா சுத்தி ஆகி இருக்கும்.
இந்த சிலாசத்தை அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பொடியாக அரைத்தோமானால் நமக்கு தேவையான சிலாசத்து சுண்ணம் தயாராகிடும்.
இப்போ சிலாசத்து பற்பம் செய்வதற்கு தேவையான சிலாசத்து சுண்ணம் தயாராக இருக்கு. அடுத்ததாக புங்கை மர பூச்சாறு எப்படி எடுப்பது என்பதை பார்க்கலாம். பொதுவாக இந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் தான் புங்கை மரம் பூக்கும் என்ற காரணத்தினால இந்த பூக்களை நல்ல முறையில் சேகரித்து பின்னர் அவற்றை சுத்தம் செஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சு பிறகு வயசில் வச்சு சாறு பிழிந்து எடுத்துக்கலாம். இந்த முறையில் நமக்கு தேவையான 8 லிட்டர் சாற்றையும் சேகரித்து வச்சுக்கணும். இந்த புங்கை மரத்து பூவில் ஃப்ளாவினாய்ட்ஸ் என்ற காம்பவுண்ட் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த ஃப்ளாவினாய்ட்ஸ் நம்ம ரத்தத்தில் அதிக கொழுப்பினால் உண்டாகிற அர்த்ரோஸ்கிலரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற அடைப்பை கரைக்கும். மேலும் தவறான உணவு பழக்கத்தாலும் மற்றும் மது அருந்துவதால் உண்டாகுகிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் மீது செயல்பட்டு அவற்றையும் இது அழிக்கும். அதனால் இந்த சிலாசத்து பற்பம் அதிக கொலஸ்ட்ரால் காரணத்தினால உண்டாகிற நான் ஆல்கஹாலிக் fatty liver ஆனாலும் சரி, மது பழக்கத்தால் உண்டாகிற ஆல்கஹாலிக் fatty liver ஆனாலும் சரி, இவை இரண்டிலும் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கொழுப்பு அனைத்தையும் கரைத்து கல்லீரலை வலுப்பெற செய்யும். அடுத்ததாக சிலாசத்து பற்பத்தின் செயல்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதாக கிரைண்டரில் 1 லிட்டர் புங்கை பூச்சாற்றை ஊற்றிக்கலாம். பிறகு நாம் செய்து வைத்துள்ள சிலாசத்து சுண்ணத்தை சிறுக சிறுக அதில் சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்படி சேர்த்து கொண்டே இருக்கும்போது இந்த சிலாசத்து சுண்ணமானது அந்த புங்கை பூச்சாற்றை குடிக்க ஆரம்பிக்கும். குறைந்தது 5 மணி நேரத்தில் அனைத்தும் 8 லிட்டர் சாற்றையும் 2 கிலோ சுண்ணம் நல்லா உள்வாங்கிவிடும். அதன் பிறகு இந்த கலவையை சிறு சிறு வில்லைகளாக தட்டி வெயில காய வைக்க வேண்டும், அல்லது அப்படியே கூட காய வைத்துக்கலாம். இந்த சிலாசத்து பற்பம் கல்லீரல் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களுக்கு, அதாவது கல்லீரல் வீக்கம் சொல்லப்படுற hepatomegaly, மது அருந்துவதால் உண்டாகின்ற ஆல்கஹாலிக் fatty liver, தவறான உணவு பழக்கத்தால் உண்டாகிற non alcoholic fatty liver, paralysis, அது ஹெமிபெல்ஜியாவாக இருந்தாலும் சரி பாராபெல்ஜியாவாக இருந்தாலும் சரி, அடுத்ததாக கல்லீரல் செயலிழப்புன்னு சொல்லப்படுற லிவர் சிலோசிஸ், மேலும் ஹெப்பாடைட்டிஸ் என்ற வைரலால் உண்டாகின்ற hepatitis A அல்லது சி போன்ற உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கல்லீரல் நோய்க்கு இந்த சிலாசத்து பற்பத்துடன் சித்தாதி எண்ணெய் சேர்த்து கொடுக்கும்போது இந்த கொடிய நோயான hepatitis A மற்றும் சியிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். காரணம், சித்தாதி எண்ணெயில் உள்ள உத்தாமணி என்ற வேலி பருத்திக்கு மட்டுமே ஹெப்பாட்டிஸ் வைரலை கொல்லும் தன்மை உள்ளது.
அடுத்ததாக மருந்து செயல்முறையை பார்க்கலாம். நல்லா வெயிலில் காய்ந்த பின்னர் அவற்றை 7 மண் சீலை செய்து புடம் போடணும். புடம் போட்டு அடுத்த நாள் எடுத்து கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சி ஃபைன் பொடியாக ஆக்கணுமானால் நமக்கு தேவையான சிலாசத்து பற்பம் கிடைச்சிடும். இந்த வீடியோ பதிவுக்காக நாங்கள் வெறும் 1/4 கிலோ சிலாசத்து சுண்ணத்தை வச்சு புடம் போட்டு அதை பற்பமாக மாற்றிருக்கோம். எனவே சித்த வைத்திய சொந்தங்கள் அனைவரும் சிலாசத்து பற்பம் செய்து கல்லீரலில் உண்டாகின்ற அனைத்து விதமான நோயான hepatomegaly, alcoholic fatty liver, non alcoholic fatty liver, paralysis, hepatitis A, B மற்றும் சி போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கு மருந்து செய்து மக்களை நோயிலிருந்து மீட்டு உங்களுடைய வினைகளை குறைத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.